F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்று அவர் கட்சி செயற்குழுவில் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி பேசின ஒரு பேச்சுக்கு தான் ஒரு விளக்கம் கொடுக்க போகிறோம். விஜய் அவர்கள் அரசியல் ரீதியாக அந்த மீட்டிங்ல நிறைய பேசினாரு, நிறைய ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருந்தாரு. கூட்டணி இல்லை, கொள்கை வேறுபாடுகள் கட்சியின் கூட்டணி இல்லை, விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற ஸ்டாண்ட்ல எடுத்திருந்தாங்க. இதெல்லாம் வரவேற்கத்தக்க ஸ்டாண்ட்ஸு. இதை பற்றி நம்ம தனியார் வீடியோ போடலாம். ஆனால் முக்கியமாக அவர் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக ஒரு ஸ்டாண்டை எடுத்திருந்தாரு. அந்த விவசாயிகளை முதலமைச்சர் சந்திச்சு பேசணும், அப்படி முதலமைச்சர் சந்திச்சு பேசினா நானே அந்த விவசாயிகளை கூட்டிட்டு வந்து செக்ரட்டரியேட் முன்னே போராட்டம் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு பேச்சு பேசியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் எனக்கு விஜய் அவர்கிட்ட ஒரு ஒரு கேள்வி. நீங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த போராடும் விவசாயிகளை முதலமைச்சர் வந்து நேரில் அழைத்து பேசி அவர்கள் அவர்களிடம் இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம் அப்படின்னு சொல்லணும்னு சொல்றீங்க. எனக்கு சிரிப்பா இருக்கு. போராடும் விவசாயிகளை முதலமைச்சர் வந்து சந்திச்சு பேசி இந்த திட்டத்தை பத்தி இந்த புரிய வச்சு இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொன்னா அது ஓகே. ஆனா திட்டத்தை கைவிடணும் அப்படின்னு சொல்றதுக்கு எதுக்கு விவசாயிகளுக்கு கூப்பிட்டு பேசணும்? அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட்டாலே அவங்களே கலைஞ்சு போயிடுவாங்களே. இந்த ஒரு லாஜிக்கே இல்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. சரி, அடுத்து வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா அந்த இடம் சரியில்லை, ஆஹ் வேற நாங்க வந்து வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது, வேற சைட் சூஸ் பண்ணுங்கன்னு. ஆஹ் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த தமிழ்நாடு அரசு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பலர் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு அரசு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி வந்த பிறகு ஆஹ் மூன்று இடங்களை ப்ரப்போஸ் பண்றாங்க சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரிக்கு. ஒன்று செங்கல்பட்டு பக்கத்துல ஒரு இடம் இடம் ஒன்று, இப்போ பரனூர் அரக்கோணம் பக்கத்துல ஒரு இடம் இடம் ஒன்று, பரந்தூர் இடம் ஒன்று. இந்த மூணு இடத்த வந்து சிவில் ஏவியேஷன் மினிஸ்ட்ரி வந்து விசிட் பண்ணி அவரை அனலைஸ் பண்ண அப்புறம் தான் பரந்தூர் பெட்டர் அப்படின்னு அவங்க அவங்க முடிவுக்கு வந்தாங்க. ஏன்னா செங்கல்பட்டு பக்கத்துலலாம் இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையம் இருக்கு, அது வந்து அது பக்கத்துல ஏர்போர்ட்ன்றது கொஞ்சம் ஆபத்தான விஷயம். அதே மாதிரி பரனூர் பக்கத்துல நிறைய இண்டஸ்ட்ரியல் டவர்ஸ் எல்லாம் இருக்கு, மேனுஃபேக்சரிங் பிளான்ஸ்லாம் இருக்கு, அதுலேருந்து பொல்யூஷனும் கொஞ்சம் லேண்டிங் இஷ்யூஸ்லாம் கொஞ்சம் இருக்கும் அப்படின்றத சொன்னாங்க. இதுல வந்து பெருசா பிரச்சனைகள் இல்லை, இந்த லேண்ட் ஓகேன்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து நீங்க வந்து யாரோ சில விமான போக்குவரத்து நிபுணர்கள், சில பைலட்ஸ் எல்லாம் இந்த ஏர்போர்ட்டே வரக்கூடாது, இது வந்தா பெரிய த்ரெட் இருக்கு அப்படின்னு சொன்ன சொல்றாங்க. அது அது பொய்யான தகவல். இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து இன் பிரின்சிபல் அப் அப்ரூவல் வந்து D G C A, director general of civil aviation அவங்க கொடுத்துருக்காங்க. ஏர்போர்ட் எக்கனாமிக் ரெகுலேட்டரி அவங்க கொடுத்துருக்காங்க.
இந்தியன் மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட், அதாவது வானிலை ஆராய்ச்சி மையம், அவங்க கொடுத்துருக்காங்க. என்விரான்மெண்டல் மினிஸ்ட்ரி அவங்க கொடுத்துருக்காங்க. இவங்கள் இந்த மினிஸ்ட்ரிஸ் எல்லாமே ஆய்வு பண்ணி ஒரு ஒரு அப்ரூவல் கொடுத்த அப்புறம் தான் இந்த ஏர்போர்ட் வருது. தனிச்சையாக வந்து திமுக அரசு நட அந்த ஏர்போர்ட்டை கொண்டு வரலங்க. இது மட்டும் இல்லை, பல விமான போக்குவரத்து நிபுணர்களும் பல பைலட்ஸுமே சென்னைக்கு இரண்டாவது விமான நிலையம் ரொம்ப அவசியம், வந்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சில விமான நிபுணர்கள் யாரா கபில் கோல், இந்த கேப்பா, இந்த விமான போக்குவரத்து பத்தி ரிசர்ச் பண்ற ஆர்கனைசேஷன், அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசின் ஒரு ஏவியேஷன் கன்சல்டன்ட்டை போட்டு அவங்க கோவிந்தராஜ் பாஷ்யம்ன்ற அவங்க அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. So multiple levels of approval தாண்டி தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இன்னைக்கு வந்து மத்திய அரசு இன் பிரின்சிபல் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இந்த திட்டம் வந்து ஃபர்ஸ்ட் முத முதல்ல அறிவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அதுக்கப்புறம் மூணு வருஷம் இவங்க வந்து டெக்னோ ஃபீசிபிலிட்டி பண்ணாங்க. இந்த இடத்துல எல்லாம் கரெக்டாக இருக்குமான்னு இந்த ஸ்டடி பண்றதுக்கு த்ரீ இயர்ஸ் ஆகி இப்போ இன் பிரின்சிபல் அப்ரூவல் வந்து இப்போ இப்போ லேண்ட் அக்விசிஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ இவ்வளோ இந்த ப்ராசஸ் எல்லாமே ஸ்டேஜ் பை ஸ்டேஜா தமிழ்நாடு அரசு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து சில சக்திகள், தமிழ்நா நான் வந்து ஆன்டி தமிழ் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவேன், சென்னைக்கு ஒரு பெரிய விமான நிலையம் வந்துடக்கூடாது. ஏன்னா எங்க பெங்களூர்ல படுத்துக்கிட்டிங்கன்னா அது பிரைவேட் ஏர்போர்ட். இப்போ சென்னைக்கு ஒரு பெரிய பிரைவேட் ஏர்போர்ட் வந்ததுன்னா ஃப்ளைட்ஸ் நிறைய இந்த சென்னை, ஏன்னா இந்த பரந்தூர் விமான நிலையம் மட்டும் சென்னைக்கு பெங்களூர் கொஞ்சம் நடுவில் இருக்குது, சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே பக்கத்தில் இருக்கிறதால அங்கே இருக்க ஃப்ளைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இங்கே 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 டைவர்ட் பண்ணுவாங்க. அந்த அந்த ப்ரைவேட் ஏர்லைன்ஸ்லாம் இங்கே வந்து வந்துடுவாங்க, அவங்களுக்கு பெரிய போட்டி வந்துருன்றதுனாலேயே இங்கே ஏர்போர்ட் வரக்கூடாது அப்படின்னு பண்ண அவங்க ரொம்ப புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சென்னைக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்காக இருக்கிறதே நம்ம மீனம்பாக்கம் ஏர்போர்ட் தான். இது வந்து மத்திய அரசாங்கம் நடத்துகிற airport, government run airport. So அதில் மெயின்டெனன்ஸ் ப்ராப்பராக இல்லை, பெரிய அளவுக்கு உள்ளுக்குள்ள வசதிகள்லாம் பெருசாக இல்லை. அதனால இவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸ் கொண்டு வரது பெருசாக முனைப்பு காட்டாத போது அந்த பிரச்சனைகள் பலது இருக்குது. நான் ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இது ஏன் வந்து சென்னைக்கு வந்து இரண்டாவது ஏர்போர்ட் வேண்டும்னு. இது ஸோ இந்த பிரச்சனைகள் இருக்கிறதால நிறைய முக்கியமான ஏர்லைன்ஸு, ரெப்யூட்டட் ஏர்லைன்ஸ் எல்லாமே பெங்களூர் நோக்கி போயிட போகிறாங்க, ஹைதராபாத் நோக்கி போக போகிறாங்க. இதை வந்து இப்போ சென்னையால் தடுக்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு பிரைவேட் ரன் ஏர்போர்ட் கிடையாது. இப்போ ஒரு இப்போ பிரைவேட் ரன் ஏர்போர்ட், பெரிய ஏர்போர்ட் வந்து கரெக்டாக சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வே பக்கத்தே வர்றது வந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு சவாலாக இருக்கிறதால இந்த ஏர்போர்ட் வரக்கூடாதுன்றதுக்காக நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணாங்க. விவசாயிகளை நோக்கி போராட்டம் பண்ணுவாங்க. சில இந்த போலி என்விரான்மெண்டலிஸ்ட்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சில சில இந்த என்விரான்மெண்டல் சமூக சமூக சூழல் காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில போலியான ஆட்கள் இருப்பாங்க. அவங்க இந்த விவசாயிகளை தூண்டி விட்டு நாங்கள் அது அதில் பலன் அடையணும்னு பார்க்குறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு இந்த ஏர்போர்ட் வர வேண்டியிருக்கு. தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு இந்த ஏர்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏர்போர்ட் இல்லைன்னா நிச்சயமா தமிழ்நாடும் குறிப்பாக சென்னை நகரம் பெரிய பின்னடைவை சந்திக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேயே இந்த திமுக அரசு வந்து ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்துல ஏர்போர்ட் பிளான் பிளான் பண்ணாங்க. அப்போ இதே மாதிரி சில விவசாயிகள் போராட்டம் பண்ணி அதுக்கு ஜெயலலிதாவே வந்து ஏர்போர்ட்டுக்கு நான் எதிராக இருப்பேன், நான் விஜய் சொன்ன மாதிரி நானே நானே வந்து போராடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதால கலைஞர் அந்த திட்டத்தை அன்னைக்கு கைவிட்டார். ஒருவேளை அன்னைக்கு ஸ்ரீ ஸ்ரீபெரும்புதூர் ஏர்போர்ட் வந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இந்தியாவின் மூன்றாவது பெரிய ஏர்போர்ட்டாக அதுதான் இருந்திருக்கும். அந்த ஏர்போர்ட் வந்து வந்ததாலே ஸ்ரீபெரும்புதூர் பகுதி ஆல்ரெடி வளர்ந்துருக்கு, இன்னும் மேலும் வளர்ந்துருக்கும். ஆனால் அந்த நமக்கு அந்த வாய்ப்பை தவற விட்டோம். ஒரு பதினஞ்சு வருஷம் பின் பின்தங்கிட்டோம். சென்னையை விட ப பெங்களூர்ல தொழில் வளர்ச்சி, எக்கனாமி இப்போ அதிகம் வள வளர்ந்துருச்சு. ஸோ இந்த ஒரு செட்பேக்கை தாண்டி நம்ம மீண்டும் வளரணும்னா நமக்கு ஒரு பெரிய ஏர்போர்ட் வேணும். அந்த ஏர்போர்ட் அந்த ஏர்போர்ட் தென்னிந்தியாவுக்கே ஒரு பெரிய நுழைவாயிலாக இருக்கணுன்றதா ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் இந்த ப பரந்த ஏர்போர்ட் கட்டுறாங்க. நீங்க உடனே சில பேர் வந்து சொல்லுவாங்க, அது எப்படிங்க நீங்க வந்து அந்த விவசாய நிலத்துல ஏர்போர்ட் கட்டுவீங்க, அப்புறம் இப்போ சாப்பாடுக்கு எங்கெங்க போவீங்க அப்படின்ற பேர் சில சில புரட்சியாளர் பேசுவாங்க. நான் என்ன கேட்குறேன், சென்னை சுற்றி என்ன பாலைவனமா இருக்கு? விவசாயமும் விவசாய நில நிலமும் இந்த மாதிரி நீர் நிலைகள் தான் சென்னையை சுற்றி இருக்கு. ஸோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி தான் தீரணும். நம்ம விவசாயம் தான் முக்கியம், வளர்ச்சி வேணாம், எங்கள் விவசாய நிலத்துல கட்டக்கூடாதுன்னா இப்போ இருக்க சென்னை நகரமே பல பல ஒரு ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னே பல பல ஏரியாஸ் வந்து கிராமமாக தான் இருந்தது. அடையாறில் விவசாயம் பண்ண ஃபோட்டோலாம் நான் அங்கேயே பார்த்துருக்கேன். அதை அந்த கிராமங்கள் எல்லாம் ஒரு ந நகர்ப்புற பகுதிகளாக மாற்றி அந்த வளர்ச்சிக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணதால தான் இன்னைக்கு சென்னை சென்னை நகரம் இவ்வளோ வளர்ந்துருக்கு. அர்பனைசேஷன் இது அதுதான், ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி தான் தீரணும். தமிழ்நாடு அரசும் இந்த காம்ப்ரமைஸுக்காக அந்த போராடும் அந்த விவசாயிகள் நல்ல ஒரு பெரிய ஒரு ஆறு மடங்கு காம்பன்சேஷன் கூட கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க அவங்க தமிழ்நாடு அரசு அவங்க நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் பேசாமலாம் இல்லை, எல்லாம் முதலமைச்சரின் பிரதிநிதிகள் பல பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த திமுக அரசு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறதே வந்து உறுதியாக இந்த ஏர்போர்ட் வர வரணும் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது சிஎம் ஸ்டாலின் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இருக்கிறதுக்காக சில பேர் வந்து இப்போ பிற்போக்குத்தனமான அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி செய்யுது. அந்த கட்சிக்கு வந்து ஒரு அறிவியல் சார்ந்து எந்த ஒரு சிந்தனையும் கிடையாது. அவங்க வந்து வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்கள் அப்படின்னு கேட்டால் ஆடு மாடு மேய்க்கிறேன்னு சொல்லுவாங்க. அவங்க பிற்போக்குத்தனமாக, அதாவது எல்லாரும் சேர்த்து ஒரு ஒரு செயல் போனால் வேற செயல் போனால் ஓட்டு கிடைக்குன்ற போன்ற ஆட்கள் அவங்க. விஜயும் அதே லைன் எடுத்துருக்காங்க. ஏன்னா நாம் தமிழருக்கு இன்னைக்கு கொஞ்சம் எலிட் ஓட்டர்ஸ் மத்தியில் பெருசாக வர ஒரு வரவேற்பு இல்லை. விஜய்க்கு நல்ல வரவேற்பு இருக்கு. அது வந்து விஜய் வந்து இந்த மாதிரி மிஸ்க மிஸ்லீட் பண்றத பண்ற ஆட்களை கெடுக்க கெடுக்கிற கெடுக்கப்படுது அப்படின்றதான் நான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அந்த போராடும் விவசாய விவசாயிகளோட இப்போ விவசாயம் அந்த போராட்டம் விவசாயிகள் கூட விவசாயம் தான் எங்கள் உயிர், நான் விவசாயத்தை விட மாட்டேன் அப்படின்னு சொல்ற ஆட்கள்லாம் கிடையாது. அவங்க மெயினாக என்னன்னா, இந்த இன்னைக்கு இந்த அந்த நிலத்தை அவங்க விற்காம இருந்தாங்கன்னா அந்த ஏர்போர்ட் வந்தப்புறம் அந்த நிலத்தோட அவங்க நிலத்தோட வேல்யூ இப்போ இருக்கிறத விட அறுபது மடங்கு அதிகமாக இருக்கும். அதை யோசிச்சு தான் அந்த அந்த ரியல் எஸ்டேட் க்ரோத் யோசிச்சு தான் பல பேர் அந்த அங்கே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அங்கே ஒன்றும் நானே போய் பார்த்துருக்கேன். நம்ம எஃப்டிபி தமிழ்லேயே பரந்தூர் ஃபர்ஸ்ட் இந்த ஏர்போர்ட் அறிவிச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல அந்த பகுதி போய் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பெரும்பாலும் அது வெட்லேண்ட்ஸ் வெட்லேண்ட்ஸ் தான் அங்கே. விவசாய நிலங்கன்றது கொஞ்சம் கம்மி, கொஞ்சம் தான் அவங்க எடுக்க வேண்டியது. அவங்க வந்து அவங்களும் பல பேர் இந்த தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக கொடுக்க ரெடியாக இருக்காங்க. ஒரு சில பேர் பெட்டர் காம்பன்சேஷனுக்காக இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இது பல பேர் நம்ம இங்கே ஏசி ரூம்ல இருக்க பல பேர் நம்ம ஒழுங்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறோம். விஜயும் அந்த ட்ராப்ல போயிட்டு ஒரு ப்ரொக்ரெசிவ் திங்கிங் ஓட்டர்ஸ் மத்தியில் விஜய்க்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துவாருன்னு தான் என்னோட இது. விஜய் தன்னோட நிலைப்பாட்டை மாற்றிக்கணும். கொஞ்சம் நல்லா என்னன்னு கொஞ்சம் உண்மையாகவே சில எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு என்னதுன்னு விசாரிக்கணும். இந்த போலரைசேஷன் பாலிடிக்ஸ் நிறுத்தணும். நாம் தமிழர் பண்ற அரசியல் அதே விஜய் பண்ணாருன்னா அவங்க அதை வந்து அவங்களுக்கு எந்த அளவு ஓட்டு வந்து அதே அளவு தான் விஜய்க்கு வரும்.